ரணிலின் ஆட்சியில் நீதித்துறை சுதந்திரம் பெற்றுள்ளது, ஜிஎல் உத்தரவாதம். சிராவின் அப்பக்கதையான மொட்டின் வேலை. ஆகஸ்ட் பதினேழுக்கு பின் பலத்த கட்சித் தாவல். தினேஷையும் ஆசை காட்டி மோசம் செய்யச் சதி.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ரணிலின் ஆட்சியில் நீதித்துறை சுதந்திரம் பெற்றுள்ளது, ஜிஎல் உத்தரவாதம். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கான அனைத்து ஆட்டங்களும் முடிந்துவிட்டன. நாட்டில் நிலவும் சந்தேகங்களை போக்கிய நீதிமன்றத்திற்கு நான் தலைவணங்குகிறேன் என்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ். சில காலம் ராஜபக்ஷ குடும்பத்தின் பிரதான கதாபாத்திரமாக இருந்து கலவரம் மற்றும் போராட்ட காலத்தின் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பிரதான குருவான ஜிஎல் பாராளுமன்றத்தில் விசேட அறிக்கையொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு சொன்னார். தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது என்றார். அந்த கதையில் ஓர் உண்மையும் இருக்கிறது. ஏனெனில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து விளக்கமளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கக் கோரி சிடி லெனாவா என்ற தொழிலதிபர் தாக்கல் செய்த மனுவை ஜூலை எட்டாம் திகதியன்று தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து தேர்தலுக்கான பணிகளை தேர்தல்கள் ஆணைக்குழு ஆரம்பித்திருக்கிறது. அதன்படி இந்த வாரம் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் சான்றளிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த வார இறுதிக்குள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தேசிய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் திகதி இம்மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஜூலை பதினேழாம் திகதிக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சென்று விவாதித்துவிட்டு வெளியே வந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது மற்றும் அதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாடியதாக தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்த அழைப்பின் பிரகாரம் போலீஸ் மா அதிபர் நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்படி பார்த்தால் ஜனாதிபதி தேர்தலை உரிய நேரத்தில் நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழு இப்போதே நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஐந்தாம் திகதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனை மேலும் ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்க அரசாங்கம் முன்வைத்திருந்த போதிலும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதனை தட்டிக் கழித்து வருகிறது. ஆகஸ்ட் தொடக்கத்தில் இருந்து திசைகாட்டி மற்றும் ஐமசவின் தேர்தல் பிரச்சாரங்களை இரு மடங்காக உயர்த்துவதற்கான தயார்நிலை உள்ளது.
ஆனால் அரசாங்கத்தின் தரப்பில் இன்னும் அத்தகைய தயார்நிலை இல்லை. குறைந்த பட்சம் ஜனாதிபதி விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லையா என்பதை கூட பகிரங்கமாக கூறவில்லை. இது பற்றி பேச நினைத்த ஐதேகவின் ஒரு சில தலைவர்கள் நேற்று முன்தினம் ஜனாதிபதி விக்ரமசிங்கவை சந்திக்க ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சென்றனர். ஜனாதிபதி தேர்தல் குறித்து கவலைப்பட வேண்டாம், அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அதற்கான திட்டம் என்னிடம் உள்ளது. அவர்களிடம் இன்னும் சரியான திட்டம் இல்லை. அரசை ஆதரிப்பவர்கள் அனைவரும் ஏற்கனவே கூட்டங்களை நடத்தி பணிகளை தொடங்கிவிட்டனர். திரான் கூட நாடு முழுவதும் கூட்டம் நடத்தப் போகிறார். அடுத்த வாரம் நுவரெலியாவில் கூட்டம் இருக்கும் என இன்று அமைச்சரவையில் சொல்லியிருந்தேன். எங்கே நம்மவர்களுக்கு வேறு வேலைகள் உள்ளனவே. பிறகு வந்து நான் சொல்லவில்லை என்று கூற வேண்டாம். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான பொதுத் தேர்தலில் எமது ஏனைய கட்சிகளிலிருந்து எம்பிக்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை இழக்கும். தயவு செய்து தேர்தலுக்காக வேலை செய்யுங்கள். ஜனாதிபதி விக்ரமசிங்க கடும் எச்சரிக்கை விடுத்தார். எங்கள் தலைவருக்கு எங்களை விட மஹிந்த பெரிதாகிவிட்டார் என்று கூறிக்கொண்டு அவர்களும் திரும்பிச் சென்று விட்டனர். அந்த கதைகள் எதுவாக இருந்தாலும் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் முதலில் சொன்னோம். தற்போது ஐக்கிய தேசிய கட்சி இல்லாமல் ஜனாதிபதி செயற்படுகின்றார் என வெளிப்படையாகவே கூறினோம். ஏனெனில் அதன் தலைவர்கள் ஒரே மாதிரியானவர்கள் அல்லர். ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள், சதி செய்கிறார்கள். ஆனால் டீம் வேர்க் என்னவென்று தெரியவில்லை. இது பற்றி நாம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இப்படியே போனால் எம்பிக்கள் அமைச்சர்களாக வரவேண்டும் என்று நினைக்கும் பலர் வீட்டில் இருக்க வேண்டிய நிலைதான் ஏற்படும். சிராவின் அப்ப கதையான மொட்டின் வேலை. ஜனாதிபதிக்கும் ராஜபக்ஷவுக்கும் இடையில் பெரிய விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் மொட்டின மூத்த தலைவரான ரோஹித்த அபேகுணவர்தனவின் அரசியல் வாழ்க்கை கொண்டாடப்படும் நிகழ்வு மேடைக்கு ஜனாதிபதி விக்ரமசிங்க வந்தபோது மொட்டு கட்சியினரிடமிருந்து அமோக வரவேற்பு கிடைத்திருந்தது. இதற்கு ஐமச போன்றே திசை காட்டியினரும் கடும் அதிருப்தி வெளியிட்டிருந்தனர். ரத்தரனின் கூட்டம் நன்றாக இருந்தது. எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள். போதைப்பொருள் வர்த்தகர்கள், கொள்ளையர்கள், கப்பம் வாங்குபவர்கள் எல்லோரும் ஒரே மேடையில் இருந்தார்கள். அனுரவும் இருந்திருந்தால் முழுமையாக இருந்திருக்கும் என்று ரோஹித்தவின் நிகழ்வு பற்றி ஐமச எம்பியான நளின் பண்டார குறிப்பிட்டிருந்தார். நாட்டை தின்ற அத்தனை தொகுப்பும் இப்போது ரணிலிடம். ரவி ரங்கே தரப்பு ஒரே பக்கம்தான். மறுபக்கம் ரோஹித்த, ஜானி, லன்சா தரப்பு. இப்போது எல்லாரும் ஒரே பக்கம் என்கிறார் திசைக்காட்டின் நலிந்த ஜெயதிச. இரண்டு பக்கமாக பிரிந்திருந்தவர்கள் தற்போது ஒரு பக்கம் நின்று ரணிலுக்கு ஆதரவாக இருக்கின்றனர் என தெரிவித்துள்ள ஜெயதிச, ஆனால் நாமல் தரப்பு தாம் இன்னும் ரணில் பக்கம் போகவில்லை என்பதை தாக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். எங்களுக்கு போதிக்கப்பட்ட கோட்பாட்டின்படியே நாங்கள் அரசாங்கத்துடன் நடந்து கொள்கிறோம் என மொட்டு கட்சியில் உள்ள பல பெரும் தலைவர்கள் தற்போது கூற ஆரம்பித்துள்ளனர். இவர்கள் மொட்டின் உரிமையாளர்கள் என்று காட்டிக்கொண்டு மஹிந்தவுடன் நகமும் சதையுமாக இருப்பவர்கள் என்றே கூறப்படுகிறது. அதனால் இவர்கள் அடிக்கடி கூறும் கோட்பாடு என்ன என்று அது பற்றி எப்போதும் பேசிக் கொண்டிருக்கும் ஒரு கூட்டத்தை தேட ஆரம்பித்தனர். ஆனால் நீங்கள் சொல்லும் கோட்பாடு அவர்களுக்கு தெரியவில்லை.
கடைசியில் இதை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த ஒருவர் மொட்டின் உயர் பதவியில் இருந்த ஒருவரிடம் அன்பாக பேசி என்ன தியரி என்று கேட்டுள்ளார். கடைசியில் அவர் அந்த தொல்லையிலிருந்து தப்ப முடியாமல், ஐயா அது தெரியாதா, அதுதான் சிராவின் அப்பத்தியரி என்று சிரித்தபடி சொல்லியுள்ளார். அதன் பிறகு இது பற்றி மேலும் விளக்கியுள்ள அவர், சாப்பிட்டார், சத்தியம் செய்தார், போய்த் தாவினார் என்றார். அந்த கதைகையில் உண்மை எதுவாயினும் அமைச்சர் காஞ்சன இது பற்றி வேறு கதையொன்றை கூறுகிறார். வெளியில் சொல்லப்படும் கதைகளை நம்பாதீர்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமை மாலையும் ரணில், தினேஷ், பசில் நாம் சந்திக்கிறோம். ஜனாதிபதி வேட்பாளர் யாரென்பமும் முடிவு செய்யப்பட்டுவிட்டது என்கிறார் காஞ்சன. ஜனாதிபதி வேட்பாளர் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுவிட்டார் என்றும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி வேட்பாளர் அடிப்படையில் பிளவு ஏற்பட்டால் அது பொதுஜன பெரமுனவை மிகவும் மோசமாக பாதிக்கும். ஆனால் அது மகுடத்துக்கு சொந்தக்காரரான நாமல் மீது ஏற்படுத்தும் விளைவை கருத்தில் கொண்டு மொட்டு கட்சியால் சில முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. எனவே யார் என்ன சொன்னாலும் நாமலுக்கு மிக குறைந்த பாதிப்பை ஏற்படுத்தும் முடிவை மஹிந்த எடுப்பார். ஆகஸ்ட் பதினேழுக்கு பின் பலத்த கட்சி தாவல். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் வழிநடத்தல் குழு நேற்று முன்தினம் பிற்பகல், அதாவது ஜூலை ஒன்பதாம் திகதி கூடியது. இந்த நிகழ்விற்கு புதிய கூட்டணியின் ஸ்தாபகரான நிமல் லென்சா எம்பி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரான அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா உள்ளிட்டோர் வருகை தந்துள்ளனர். மேலும் ஐமசவின் இரண்டு சக்தி வாய்ந்த உறுப்பினர்களும் கலந்து கொண்டதாக ஏசியன் மிரர் செய்தி வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பல முக்கிய விடயங்கள் இங்கு கலந்துரையாடப்பட்டன. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே அரசாங்கத்திற்கு உதவிக்கு வரப்போகும் ஒரு குழுவினர் குறித்து நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக ஏசியன் மிரர் கூறுகிறது. அந்த கதைகளின் உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் டொலர்களில் பணத்தை பெற்றுக்கொண்டு அரசாங்கத்துக்கு போகப் போகும் கம்பஹா களுத்துறையைச் சேர்ந்த இரண்டு அரசியல் விபச்சாரிகள் யார் என்று ஐமச எம்பி ஹர்ஷன கேட்கிறார். இந்த இரண்டு அரசியல் விபச்சாரிகளுக்கும் பொது தேர்தலில் நாட்டு மக்கள் உரிய பதிலடி கொடுப்பார்கள் என்றும் ஹர்ஷன கூறுகிறார். டொலரில் பணம் பெற்ற இருவர் எதிர்காலத்தில் அரசாங்கத்துடன் இணையப் போகிறார்கள் என்றும் அவர்களை அரசியல் விபச்சாரிகளாகவே கருதலாம் என்றும் ஹர்ஷன ராஜகருணா என்பவர் மறைந்திருக்கும் திருடன் அல்ல என்றும் பகிரங்கமாக பத்திரிகையொன்றுக்கு தெரிவித்துள்ளார். ஐமசவிலிருந்து அரசாங்கத்துடன் குறைந்த எண்ணிக்கையிலான எம்பிக்கள் மாத்திரமே இணைவார்கள் எனவும் ஆனால் பலர் தமது பதவிகளை விட்டுவிட்டு எதிர்க்கட்சியில் இணைந்து கொள்வதாகவும் ஹர்ஷன கூறுகிறார். அப்படியென்றால் கடந்த சில நாட்களாக வருகிறார்கள் வருகிறார்கள் போகிறார்கள் போகிறார்கள் என்ற செய்திகள் மறைக்கப்பட்டிருந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அந்த வதந்திகள் தீவிரமாக வெளிவந்துள்ளன. அரசாங்கம் அண்மையில் கையொப்பமிட்ட சர்வதேச கடன் உடன்படிக்கைகள் தொடர்பில் விவாதம் நடத்தி அதன்போது ஐமச குழுவொன்றை அரசாங்கத்தின் பக்கம் இழுத்தெடுக்கத்தான் அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது.
எவ்வாறாயினும் அந்த செய்தி கேட்டவுடன் மேற்படி விவாதத்தில் கலந்து கொண்டு வாக்களிக்கும் நேரம் வரும்போது வெளிநடப்பு செய்யுமாறு சஜித் பிரேமதாச முன்வைத்த யோசனைக்கு ஐமச எம்பிக்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். அதாவது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்டதும் செலூன் கதவுகள் அனைத்தும் திறக்கப்பட்டுவிடும் என்பதுதான் தெரிகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு தேசிய தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டவுடன் பல முறை கட்சி மாறுவது நம் நாட்டிற்கு புதிதல்ல. ஆனால் விஷயம் என்னவென்றால் இந்த முறை மைதானம் முந்தைய காலங்களிலிருந்து மிகவும் வித்தியாசமானது. தினேஷையும் ஆசை காட்டி மோசம் செய்யச் சதி. மகிந்த ராஜபக்ஷவின் சீன விஜயத்தின் பின்னர் மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் பெயரை குறிப்பிட்டு கட்சியில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அத்துடன் அரச வளங்களை விற்பதற்கு எதிராக பொது தேசிய வேலை திட்டத்திற்காக மொட்டு தலைமையிலான பலமான கூட்டணியை கட்டியெழுப்புவதற்கு தினேஷ் குணவர்தனவை அந்த கூட்டணியின் தலைவராக நியமித்து அதன் ஊடாக பல கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கும் தயார் நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனூடாக விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, திலீப் ஜெயவீர, கெவிந்து குமாரதுங்க போன்றவர்களை இணைத்துக் கொள்ள எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தினேஷ் குணவர்தனவின் பெயர் முன்மொழியப்படுவதற்கான மற்றுமொரு காரணம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கக் கூடாது என நாமல் ராஜபக்ச தரப்பு தொடர்ச்சியாக தெரிவித்து வருவதும், ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் தான் போட்டியிட தயாரில்லை என தம்மிக்க பெரேரா கூறியதும் ஆகும். அந்த கதைகள் எதுவாக இருந்தாலும் ஐமசவிடமிருந்து ஒரு குழுவை உடைத்துக் கொண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு ரணில் வந்தால் ரணிலுக்கு ஆதரவளிப்பது என்று ராஜபக்ஷ குடும்பத்தினர் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டதாக பேசப்படுகிறது. தற்போது அதனை பரிசீலிக்க நாமல் தீர்மானித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் நாமல் ஒரு நிபந்தனையுடன் தான் அத்தகைய முடிவை எடுக்கிறார். கடந்த காலங்களில் கட்சிக்காக பல பணிகளை செய்த தம்மிக்க பெரேராவை பிரதமராக்க வேண்டும் என்பதே அந்த நிபந்தனையாகும். ஆனால் பொதுத் தேர்தலில் அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறும் கட்சிக்கே பிரதமர் பதவியை வழங்குவதாக ஜனாதிபதி விக்ரமசிங்க கூறி வருகின்றார். எவ்வாறாயினும் தம்மிக்க நாட்டி விசேட கவனத்தை பெற்றுள்ளார். தம்மிக்க பெரேராவின் வீடு நேற்று முற்றுகையிடப்பட்டதை அடுத்து பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தோட்டத் தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்ட ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வை வழங்குமாறு கோரி தோட்டத் தொழிலாளர்கள் குழு ஒன்று இந்த போராட்டத்தை நடத்தியது. தோட்ட கண்காணிப்பாளர் சங்க அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சங்கத் தலைவரின் உருவப்படத்தை சாலையில் வைத்து எரித்தனர். எனினும் தம்மிக்கவின் வீட்டுக்கு முன்பாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அப்படியென்றால் அரசியல் களத்தில் தம்மிக்கவும் ஒரு முக்கிய நபராகத்தான் இருந்து வருகிறார். இப்போது அரசாங்கத்தில் உள்ள சிலருக்கு இது பெரிய பிரச்சனையாக உள்ளது. அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை விட அடுத்த பிரதமர் யார் என்பதுதான் அதிகம்.
ஆனால் அதை நீங்கள் இப்போது ஜனாதிபதி ரணிலிடம் கேட்க மாட்டீர்கள். ஆனால் ஜனாதிபதி ரணிலை ஜனாதிபதி வேட்பாளராக்குவதற்கு தயாராகும் மக்களிடையே பதவியை உற்று நோக்கும் பல பேர்களும் ஜனாதிபதியினால் வகுக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுபவர்களும் உள்ளனர் என்பது இரகசியமல்ல. ஆனால் இப்படிப்பட்ட நேரத்தில் அவரை இல்லாதொழித்துக் கொள்ளும் அரசியல்வாதி ரணில் அல்ல என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்களுக்கு தோன்றும் பெயரை தேர்ந்தெடுத்து உறுதி செய்து கொள்ளுங்கள். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.